அணங்கே அணங்குகள் நின் பரிவாரங்கள் ஆகையினால் வணங்கேன் ஒருவரை வாழ்த்துகிலேன் நெஞ்சில் வஞ்சகரோடு இணங்கேன் எனது உனது என்றிருப்பார் சிலர் யாவரோடும் பிணங்கேன் அறிவொன்றிலேன் என் கண்ணீ வைத்த பேரழியே.
அபிராமி அன்னையே, மற்ற எல்லா தெய்வ சக்திகளும் உனது பரிவார தெய்வங்களே என்பதால் உன்னை தவிர யாரையும் வணங்க மாட்டேன், மனதார வாழ்த்த மாட்டேன். உன்னை அணுகாத வஞ்சகர்களோடு சேர மாட்டேன். தம் உடைமைகள் அனைத்தும் தேவி உனது அருளே என்று அர்ப்பணிக்கும் பக்தர்களோடு பிணக்கு கொள்ள மாட்டேன். அறிவில்லாத சிறியனாகிய என்மேல் நீ வைத்த பெரும் கருணை அளவிடற்கரியது.
அழியார் கமலத்தில் ஆரணங்கே அகிலாண்டமும் நின் ஒளியாக நின்ற ஒளிர் திருமேனியே உள்ளுதோறும் களியாகி அந்த கரணங்கள் விம்மி கரை புரண்டு வெளியாய் விடின் எங்கனே மறப்பேனின் விறகினையே.
வண்டுகள் மொய்க்கும் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பார்வதி தேவியே, அகில அண்டங்களும் உனது உருவில் பேரொளியாக பிரகாசிப்பதை நினைக்கும் தோறும் நான் களிப்படைகிறேன். அந்த களிப்பில் எனது அந்தக்கரணங்கள், மனது, புத்தி, சித்தம், அகங்காரம் ஆகிய அனைத்தும் விம்மி கரை புரண்டு பரவெளியில் ஒன்றி விடுகின்றன. இத்தகைய பேரருள் கொண்ட உனது தவநெறியை நான் எங்ஙனம் மறக்க இயலும்?
விரவும் புதுமலரிட்டு நின் பாத விரைக்கமலம் இரவும் பகலும் இறைஞ்சவல்லார் இமையோர் எவரும் பரவும் பதமும் ஐராவதமும் பகீரதியும் உறவும் குலிஷமும் கற்பக காவும் உடையவரே.
தேன் சிந்தும் புதிய மலர்களை உனது மணம் மிகுந்த பாதகமலங்களில் வைத்து இரவும் பகலும் உன்னை வணங்கும் வல்லவர்கள் தேவர்கள் எல்லோரும் போற்றி பரவும் இந்திர பதவி, ஐராவதம், ஆகாய கங்கை, வலிமையுள்ள குலிசம் எனும் வஜ்ராயுதம், கற்பகச்சோலை அனைத்தையும் இயல்பாகவே எளிதில் அடைவர்.
உடையாளே ஒல்கு செம்பட்டுடையாளே ஒளிர் மதில் செஞ்சடையாளே வஞ்சகர் நெஞ்சடையாளே தயங்கு நுண்ணூல் இடையாளே எங்கள் பெம்மானிளையாளே இங்கு என்னை இனி படையாளே உங்களையும் படையா வண்ணம் பார்த்திருமே.
அன்னை அபிராமி இந்த அண்ட சராச்சரங்கள் அனைத்தையும் உடையவள். ஒளி வீசும் செந்நிற பட்டாடை அணிந்தவள். பிரகாசிக்கின்ற பிறை நிலாவை சூடிக்கொண்ட செம்மையான சடைமுடியை உடையவள். வஞ்சகர்களின் நெஞ்சில் தங்காதவள். நுட்பமான நூல் போன்ற சிறிய இடையினை உடையவள். எம்பெருமான் சிவபிரானின் இடப்பாகத்தை உடையவள். என்னை இனிமேலும் படைக்காதவள் இந்த அபிராமி. அன்பர்களே, உங்களையும் மீண்டும் சிருஷ்டிக்காத வண்ணம் பிறவி தலை நீங்க அபிராமி அன்னையை சதா தியானம் செய்து கொண்டே இருங்கள்.
பார்க்கும் திசை தோறும் பாசாங்குசமும் பனிச்சிறை வண்டார்க்கும் புதுமலரைந்தும் கரும்பும் என் அல்லல் எல்லாம் தீர்க்கும் திருபுரையாள் திரு மேனியும் சிற்றிடையும் வார் குங்கும முலையும் முலை மேல் முத்து மாலையுமே.
நான் பார்க்கின்ற திசையிலெல்லாம் தெரிவது தேவி திருக்கரங்களில் ஏந்திய பாசமும் அங்குசமும் குளிர்ந்த நீர்த்திவளைகளுடன் கூடிய வண்டுகள் மொய்க்கும் வாடாத மலர்கணைகள் ஐந்தும் கரும்பு வில்லும் எனது துன்பங்களையெல்லாம் தீர்க்கும் திரிபுரசுந்தரியின் திருமேனியும் சிறிய இடையும் கச்சை அணிந்த குங்குமம் பூசிய ஸ்தனங்களும் அதன்மேல் தவழும் முத்து மாலையுமே.
மாலயன் தேட மறை தேட வானவர் தேட நின்ற காலையும் சூடக கையையும் கொண்டு கதித்தகப்பு வேலை வெங்காலன் என் மேல் விடும் போது வெயினில் கண்டாய் பாலையும் தேனையும் பாகையும் போலும் பனிமொழியே.
பால், தேன், பாகு ஆகியன போல மிக இனிமையான மற்றும் மென்மையான மொழி பேசும் அபிராமி அன்னையே, பல கிளைகளைக் கொண்ட சூலத்தை வெம்மையான காலன் என்மேல் ஏவும்போது திருமால், பிரம்மன் மற்றும் வானவர்கள், வேதங்கள் யாவரும் தேடியும் காண அரிதான உன்னுடைய திருப்பாதங்களுடன் வளையல்கள் அணிந்த திருக்கரங்களுடன் என் முன்னே தோன்றி அருள்வாயாக.
மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாதனின் திருமூர்த்தி தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால் விழியால் மதனை அழிக்கும் தலைவர் அழியா விரதத்தை அண்டமெல்லாம் பழிக்கும்படி ஒரு பாகம் கொண்டாடும் பராபரையே.
நெற்றி கண் கொண்டு காமனை எரித்த சிவபெருமானது அழிக்க முடியாத யோக நியமத்தை பழிக்கும்படி அவரை கவர்ந்து சிவபெருமானது இடப்பாகத்தில் இடம் கொண்டு ஆளும் மேலானவற்றிற்கும் மேலான சக்தியின் சொரூபமே பராபரையே, வாக்குக்கும் மனதிற்கும் எட்டாத நின் திருவுருவம் என்னுடைய ஊன கண்களுக்கும் சிற்றறிவுடன் செய்த சிறு பூசனைக்கும் வெளிப்பட்டு தோன்றி எனக்கு காட்சியளிப்பது வியப்பே.
பரம் என்று உன்னை அடைந்தேன் தமியேனும் உன் பக்தருக்குள் தரமன்று இவன் என்று தள்ளத்தகாது. தரியலர்த்தம் புறம் அன்று எரிய பொறுப்புவில் வாங்கிய போதில் ஐயன் சிரம் ஒன்று செற்ற கையான் இடபாகம் சிறந்தவளே.
தகாத செயல்களை செய்த திரிபுராசுரர்களின் முப்புறங்களையும் எரிக்க மேருமலையையே வில்லாக ஏந்தியவரும் தாமரை மலரில் தோன்றிய பிரம்மாவின் ஒரு சிரத்தை கொய்த கைகளை உடையவருமான சிவபெருமானின் இடப்பாகத்தில் எழுந்தருளி சிறப்புற்றவளே, அபிராமி அன்னையே, அடியேன் என் பாரமெல்லாம் உன்னுடைய பாரமே என்று சமர்ப்பித்து நீயே கதி என்று உன்னை சரணமடைந்தேன். உன்னுடைய பக்தர்களுக்குள் இவன் தகுதி உடையவன் அல்ல என்று நீ சரணமடைந்த என்னை ஒதுக்கிவிடலாகாது. அவ்வாறு ஒதுக்குதல் உந்தன் திருவருள் கருணைக்கு சரி அன்று தாயே.
சிறக்கும் கமல தெருவே நின் சேவடி சென்னி வைக்க துறக்கம் தரும் நின் துணைவனும் நீயும் துரியமற்ற உறக்கம் தர வந்து உடம்போடு உயிர் உறவுகற்று அறிவு மறக்கும் பொழுது என் முன்னே வரல் வேண்டும் வருந்தியுமே.
சிறந்த தாமரை மலரில் வீற்றிருக்கும் செல்வமே, அபிராமி அன்னையே, நான் உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு அற்று அறிவழிந்து மறதி ஏற்படும்போது மரண தருவாயில் நினது திருவடி தாமரையை என் சென்னியில் வைத்தருள பற்றின்மையை அனுகிரகிக்கும் உன் துணைவர் சிவபெருமானும் நீயும் அடியேனுக்கு ஆன்மபோதமற்ற சிவானுபோக தூக்கத்தை தந்தருளும் பொருட்டு என் முன்னே வந்து எழுந்தருள வேண்டும் என்று உன்னை வருந்தி வேண்டுகிறேன் அம்மா.
வருந்தாவகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்து இருந்தாள் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாத ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கு விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே.
வானுலகத்தில் இருக்கும் அறிவிற்சிறந்த தேவர்களுக்கு பாற்கடலில் விருந்தாக தோன்றிய கிடைத்தற்கரிய அமிர்தத்தை அமரத்துவம் தரும் மருந்தாக அளிப்பதற்கு மூல காரணமாக இருந்த அபிராமி அன்னை, நான் பிறவி சுழலில் அகப்பட்டு வருந்தாத வண்ணம் என் இதய தாமரையில் எழுந்தருளி தன்னுடைய பழைய உறைவிடம் போல இருக்கிறாள். எனவே இனி எனக்கு கிடைக்காத பொருள் என்று எதுவும் இல்லை.
மெல்லிய நுண்ணிடை மின்னனையாளை விரிசடையோன் புல்லிய மென்முலை பொன்னனையாளை புகழ்ந்து மறை சொல்லிய வண்ணம் தொழுமடியாரே தொழுமவர்க்கு பல்லியம் மார்த்தெழ வெண்பகடூரும் பதம் தருமே.
மின்னலை போன்ற மெல்லிய இடையை உடைய அபிராமி அன்னை விரிந்த ஜடாமுடியை உடைய சிவபிரானால் தழுவப்பட்ட மென்மையான ஸ்தனங்களை உடையவள், பொன்னை நிகர்த்தவள். இந்த அபிராமி அன்னையை வேதம் விதித்தபடி போற்றி வணங்குகின்ற அடியார்களை தொழுகின்ற அடியவர்களுக்கு அடியார்க்கும் அடியார்க்கு பல இசைக்கருவிகள் ஒலி எழுப்ப வெண்ணிறம் கொண்ட ஐராவத யானையை வாகனமாக கொள்ளக்கூடிய இந்திர பதவியை தேவி அருள்வாள்.
பதத்தே உருகி நின் பாதத்திலே மனம் பற்றி உந்தன் இதத்தே ஒழுக அடிமை கொண்டாய். இனியான் ஒருவர் மதத்தே மதிமயங்கேன் அவர் போன வழியும் செல்லேன். முதல் தேவர் மூவரும் யாவரும் போற்றும் முகிழ்நகையே.
முதல் தேவர் எனப்படும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் என மூவரும் மேலும் அனைத்து தேவர்களும் போற்றி பரவும் அழகிய புன்னகையை உடைய அபிராமி அன்னையே, எனது மனம் பக்குவப்பட்டு உன் திருவடிகளிலே நெக்குருகி துதிக்கும்படி உன் பாதங்களையே பற்றச் செய்து என்னை உந்தன் திருவருள் ஆணைப்படியே நடக்குமாறு தொண்டனாக ஆக்கிக் கொண்டாய். ஆதலால் தேவி, இனி நான் மற்றொரு மதத்தைக் கண்டு மதிமயங்க மாட்டேன். அவர்கள் கூறும் வழியில் செல்லவும் மாட்டேன்.
நகையே இஃதிந்த ஞாலம் எல்லாம் பெற்ற நாயகுக்கு முகையே முகிழ்முலை மானே முதுகண் முடிவில் அந்த வகையே பிறவையும் வம்பே மலைமகள் என்பது நாம் மிகையே இவள் தன் தகைமையை நாடி விரும்புவதே.
எல்லா உலகங்களையும் பெற்றெடுத்த அபிராமி அன்னையின் ஸ்தனங்களை தாமரை மொட்டு போன்றது என்கிறார்கள். கருணைமிகு நீண்ட விழிகளை மருட்சிமிக்க மான் கண்கள் போன்றன என்கிறார்கள். அவ்விதமாகவே அன்னையை முடிவில்லாதவள், பிறப்பு இல்லாதவள் என்று கூறுபவர்கள் அன்னையை மலைமகள், பர்வதராஜபுத்திரி என்று சொல்வது ஒன்றிற்கு ஒன்று முரணானது, நகைப்பிற்கு உரியது. இனிமேல் நாம் செய்யக்கூடியது தேவியுடைய உண்மை நிலையை, பெருமையை, மகிமையை ஆராய்ந்து அறிந்து போற்றுவதே ஆகும்.
விரும்பித் தொழுமடியார் விழி நீர் மல்கி மெய்ப்புலகமரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து சுரும்பிற்கழித்து மொழி தடுமாறி முன் சொன்னதெல்லாம் தரும் பித்தராவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே.
அபிராமி அன்னையை விரும்பி தொழுகின்ற அடியவர்கள் விழிகளில் கண்ணீர் ததும்ப மெய் சிலிர்த்து புலகாங்கிதமடைந்து ஆனந்தமடைந்து அறிவிழந்து தேன் குடித்த வண்டு போல களித்து வார்த்தைகள் தடுமாறுவர். இப்படியெல்லாம் ஏற்பட்டு அன்னையின் அடியவர்கள் பித்தரை போல ஆவார்கள் என்றால் அன்னையை வழிபடும் சமயம் நல்லதே.
நன்றே வருகினும் தீதே விளைகினும் நான் அறியது ஒன்றேயுமில்லை உனக்கே பரம். எனக்கு உள்ளதெல்லாம் அன்றே உனது என்று அளித்து விட்டேன். அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமளமே.
ஹிமவான் பெற்றெடுத்த கோமளவல்லியே, அருட்கடலாகிய அன்னை அபிராமியே, நான் எனது உடைமைகள், உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அன்றே உன்னுடையது என்று தந்துவிட்டேன். இனி எனக்கு நன்மை வந்தாலும் தீமை விளைந்தாலும் அவற்றை பிரித்து அறியும் உணர்வு இன்றி உனக்கே பரம் என்று ஆகிவிட்டேன் அம்மா.
கோமளவல்லியை அல்லியன் தாமரை கோவில் வேகும் யாமள வல்லி ஏதமிழாலை எழுதறிய சியாமளமேனி சகல கலாமயில் தன்னை தம்மால் ஆமனவும் தொழுவார் எழுபாருக்கும் ஆதிபரே.
மெல்லியலாள் அபிராமி அன்னையை அகவிதழ் பொருந்திய தாமரை மலராகிய கோவிலில் ஆதார சக்கரங்களில் சகசிராரத்தில் வீற்றிருப்பவளை, சிவபெருமானுடன் சேர்ந்திருக்கும் யாமளையை, ஒரு குற்றமும் இல்லாதவளை, சகல கலைகளுக்கும் அதிபதியாயும் மயிலை போன்ற சாயலை உடையவளுமான அபிராமி அன்னையை தம்மால் இயன்ற வரையும் வழிபடும் அடியவர்கள் ஏழு உலகங்களுக்கும் அதிபதி ஆவார்கள்.
ஆதித்தன் அம்புலி அங்கே குபேரன் அமரர் தங்கோன் போதிற்பிரமன் புராரி முராரி பொதிகமுனி காதி பொறுப்படை கந்தன் கணபதி காமன் முதல் சாதித்த புண்ணியர் எண்ணில போற்றுவர் தையலையே.
அபிராமி அன்னையின் கிருபா கடாட்சத்தால் சாதித்த புண்ணியர்களான சூரியன், சந்திரன், அக்னிதேவன், குபேரன், தாமரை மலரில் வீற்றிருக்கின்ற பிரம்மதேவன், முப்புறங்களை எரித்த புராரி எனும் சிவபெருமான், முரன் எனும் அசுரனை வென்ற முராரி திருமால், பொதிகை மலை வாசராகிய அகத்திய முனிவர், யுத்தம் செய்து கொல்கின்ற வேல்படையை உடைய கந்தப்பெருமான், மூலமுதல்வன் கணபதி, காமதேவன் மன்மதன் முதலான எண்ணிலாதவர்கள் அபிராமவல்லியை போற்றி துதிப்பர்.
தை வந்து நின் அடித்தாமரை சூடிய சங்கரர்க்கு கை வந்து தீயும் தலை வந்தாரும் கரந்ததெங்கே? மெய் வந்த நெஞ்சு நல்லால் ஒரு காலும் விரகர் தங்கள் பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே.
உண்மையான அன்பு பொருந்திய உனது பக்தர்களின் உள்ளத்தில் அல்லாது வஞ்சகர்களுடைய பொய்யன்பு பொருந்திய உள்ளத்தில் ஒரு காலும் பிரவேசிக்காத பூங்குயில் போன்ற அபிராமி தேவியே, உனது திருவடி தாமரை மலர்களை சிரசில் சூடும்போது சிவபெருமானின் திருக்கரத்தில் ஏந்திய தீயும் சிரசில் சூடிய கங்கை நதியும் மறைந்தது எங்கே?
குயிலாயிருக்கும் கடம்பாடவியிடை கோலகிகள் மயிலாயிருக்கும் இமயாசலத்திடை வந்துதித்த வெயிலாயிருக்கும் விசும்பில் கமலத்தின் மீதன்னமா கையிலாயிருக்கு அன்றி இமவானளித்த கனங்குழையே.
கைலாசபதியான சிவபெருமானுக்கு அன்று இமவான் அளித்த பராசக்தி கனத்த குழையினை அணிந்த அபிராமி அன்னை கடம்ப வனத்தில் குயிலாக இருப்பாள். இமயமலையில் வியக்கத்தக்க அழகுடன் கூடிய மயிலாக இருப்பாள். பரந்த வானத்தில் வந்துதித்த இளம் சூரியனாய் இருப்பாள். தாமரை மலரின் மீது அன்னமாக வீற்றிருப்பாள்.
குழையை தழுவிய கொன்றையந்தார் கமழ் கொங்கை வல்லி கழையை பொருத திருநெடுந்தோளும் கருப்பு வில்லும் விழையை பொருதிரல் வேரியம் வானமும் வெண்ணகையும் உழையை பொறு கண்ணும் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றவே.
காதில் அணிந்திருக்கும் குழைகளை தழுவிய வண்ணம் இருக்கும் கொன்றை மாலைகள் அணிந்து அந்த மலர்களின் நறுமணம் கமழும் ஸ்தனங்களை கொண்டிருப்பவள் அபிராமி அன்னை. அன்னையின் மூங்கிலை ஒத்த நீண்ட திருத்தோள்களும் கரும்பாகிய வில்லும் ஸ்திரீ புருஷ சம்பந்தத்தில் விளைவை ஏற்படுத்தும் மன்மத பானங்களாகிய மலர்கணைகளும் வெண்மையான திருப்புன்னகையும் மானின் மருண்ட பார்வையை ஒத்த திருக்கண்களும் என் நெஞ்சில் எப்போதும் உதிக்கின்றன.
பார்த்தாலே எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளே மாதுளம் பூநிறத்தாளே புவியடங்க காத்தாளே. அங்குசபாசம் குசுமம் கரும்பும் அங்கை சேத்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே.
அண்டமெல்லாம் தோற்றுவித்து அதனால் லோகமாதாவாக இருப்பவளை ஆத்தாளை அபிராமி வல்லியை மாதுளம்பூ நிறத்தை உடைய அன்னையை பூமி முழுவதையும் காக்கின்றவளை ஐந்து மலர்கணைகள் கரும்புவில் அவற்றுடன் பாசத்தையும் அங்குசத்தையும் அழகிய திருக்கரங்களில் ஏந்தி இருப்பவளை மூன்று திருக்கண்களை உடையவளை இந்த அபிராமி அன்னையை வணங்கி துதிப்பவர்களுக்கு ஒரு தீங்கும் இல்லை.